கிருஷ்ணர் கதையின் தொடர்ச்சியாக நரகாசுரனுடைய பெரும்படையை கண்ணன் தோற்கடித்தான். அதனால் முராரி என்று பெயர் பெற்றான். ஹயகிரீவன், பஞ்சனன் முதலான தளபதிகளை கொன்றான். அதற்கு பிறகு கிருஷ்ணருக்கும் நரகாசுரனுக்கும் கடும் போர் நடந்தது. நரகாசுரன் பல்வேறு ஆயுதங்களை கண்ணன் மேல் பிரயோகித்தான். அவற்றையெல்லாம் பகவான் தனது சக்கரத்தினால் தூளாக்கி இறுதியில் தனது சக்கர ஆயுதத்தினால் அவனை பிளந்து வீழ்த்தினான். அவன் மாண்டு பூமியில் விழுந்தவுடன் பூமாதேவி தோன்றி அதிதியின் கவச குண்டலங்களை தந்துவிட்டு வேண்டுகிறாள். கண்ணா, முன்பு வராக அவதாரம் எடுத்த பொழுது உன்னுடைய கொம்பினால் என்னை மேலே எடுத்தாய். அந்த ஸ்பரிசத்தின் விளைவாக இந்த நரகன் எனக்கு மைந்தனாக தோன்றினான். ஆகையால் இவன் உனக்கு மைந்தனே. அவன் துஷ்டனாக இருந்ததால் அவனை நிகிரகம் செய்தாய். நீயே அவனை கொடுத்தாய். பூமி தேவியின் மகன் என்றால் தாய் தன் பிள்ளையை கொள்வாளா? எல்லா வளங்களும் தமக்கு தரும் தாயான பூமியை அழித்தும் இழுத்தும் நாசம் செய்யும் மனிதர்கள் பூமியை நரகமாக்கும் போது அந்த நரகத்தை செய்யும் நரகாசுரர்களை பூமியை நாசம் செய்கிறார்கள். நரகாசுரன் மட்டும் பூமாதேவியின் மகன் அல்ல. நரகாசுரனால் பாதிக்கப்பட்டவர்களும் பூமாதேவியின் பிள்ளைகள் தானே. மற்ற பிள்ளைகள் வாழ ஒரு பிள்ளையை எதிர்க்க தயங்க மாட்டார் பூமாதேவி சத்யபாமா என்பதை காட்டுவதே நரகாசுரனின் கதை. நரகாசுரன் போன்ற ஒரு பிள்ளை செய்யும் கொடுமைகளை பார்த்தால் எந்த தாயாக இருந்தாலும் கொள்வாள் என்ற முடிவுக்கு வர முடியும். தாய் தவறு செய்தால் தண்டிப்பாள் என்பது மட்டுமல்ல, தந்தை கூட மகன் என்று பாராமல் தண்டிப்பார் என்பதற்கு நம்மிடையே மனுநீதி சோழன் கதையுண்டு. இத்தகைய தர்மத்தினை காக்கும் பண்புதான் பாரதம் முழுவதும் பரவி இருந்தது. தனது மகனின் தேரில் கன்று ஒன்று அடிபட்டு இறக்க அந்த கன்றின் தாய் நீதி கேட்டு மணி ஒலிக்க, நீதி கேட்டது ஐந்து அறிவு விலங்கு என எண்ணாமல் தவறு செய்பவன் தன் மகன் என கூட பார்க்காமல் தண்டித்தான். உயர்ந்த பண்புதான் அன்று சத்யபாமாவிடம் பின்பு திருவாரூர் மனுநீதி சோழனிடம் இருந்தது. பூமாதேவியின் மகனான நரகாசுரனுக்கு அபூர்வமான வரம் கிடைத்தவுடன் அவன் ஆணவத்தில் எல்லோரையும் பகைத்துக் கொண்டான். தேவர்கள், கந்தவர்கள், யசர்கள் என எல்லா பிரிவில் உள்ள பெண்களை துன்புறுத்தி அந்த புறத்தில் அடைத்து வைத்தான். இப்படி அவன் செய்த தவறுகளை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அவன் மறந்து விட்டது ஒரே ஒரு விஷயத்தை தான். தன்னை விட தன்னை படைத்தவன் அதிக சக்தி உடையவன் என்பதை மறந்துவிட்டான். அப்படி மறந்ததால் அதன் ஆணவம் இன்னும் அதிகரித்தது. அதிகமான பாரம் ஏற்றினால் எத்தனை வலிமையான வண்டியாக இருந்தாலும் அச்சை முறித்துவிடும். மண்டையில் அதிக வரபலமும் ஆணவமும் பெற்றவனாக இருந்ததால் உயிரை பறித்துவிடும். நரகாசுரனை அழித்தது அவன் ஆணவமும் அடாத செயலும். அடுத்து இறக்கும் பொழுது பிராயச்சித்தமாக வரம் கேட்ட பல பாத்திரங்கள் நமது இதிகாச புராணங்களில் உண்டு. அதில் ஒருவன் தான் நரகாசுரன். இனி இக்கதையில் தத்துவ வடிவத்தில் புரிந்து கொள்வோம். பூமாதேவியின் மகனான நரகாசுரன் பிரம்மாவை வேண்டி கடும் தவம் இருந்து தனது தாயை தவிர வேறு யார் கையாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற வார்த்தை பெற்றவன். நரகாசுரன் கோட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்த தேவர்களும் கடவுள்களும் கிருஷ்ணரை சந்தித்து முறையிட்டனர். நரகாசுரனை அழிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். பகவான் மகாவிஷ்ணு தனது எட்டாவது அவதாரமான கிருஷ்ணா அவதாரத்தின் போது நரகாசுரனை வதம் செய்வதாக வாக்களித்தார். அதன்படி எட்டாவது அவதாரமாக கிருஷ்ணாவதாரத்தில் மகாவிஷ்ணுவும் பூமாதேவி சத்யபாமாவாக அவதாரம் எடுத்து கிருஷ்ணரை மணந்து கொள்கிறார். நரகாசுரனுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் இடையே போர் நடக்கிறது. போர்க்களத்தில் சத்யபாமாவாதான் தேரை ஓட்டிக் கொண்டிருக்கிறார். நரகாசுரன் விட்ட ஒரு அம்பு தாக்கி கிருஷ்ணர் மயக்கமடைகிறார். இதுவும் கிருஷ்ணரின் லீலைதான். இதை பார்த்து கோபம் அடைந்த சத்யபாமா நரகாசுரனை வதம் செய்தார். பகவான் கிருஷ்ணர் நரகாசுரன் பிடியிலிருந்து அனைத்து பெண்களையும் தேவர்களிடம் ஒப்படைத்தார்.
நரகாசுரன் சம்ஹாரம் செய்யப்பட்ட அந்த நாளை தான் தீபாவளி என்று கொண்டாடுகிறோம். நரகனை சம்ஹாரம் செய்த நாளானதால் நரக சதுர்த்தசி என்றும் தீபாவளி என்றும் அழைக்கப்படுகிறது. நரகாசுரன் வதம் செய்த நாளினை மக்கள் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணரிடம் வரம் கேட்கிறார் சத்யபாமா. உலகில் உள்ளவர்களுக்கு எவ்வித துக்கமும் இருக்கக்கூடாது. அன்று எல்லோரும் மங்கள நீராடி புத்தாடை உடுத்தி விருந்து உண்டு சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள அவ்வாறே ஆகட்டும் என்று வரமளித்தார் கிருஷ்ணர்.
நம்ம கிருஷ்ணர் கதையில தீபாவளி பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம நரகாசுரனை வதம் செஞ்சனாலதான் தீபாவளி நமக்கு உண்டாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அருமையா சொல்லியிருக்காங்க. அது நரகாசுரன் கதையில இருந்து மகன் தவறு செய்தால் தாய் தண்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணர் அருமையா ஒரு வித கதையை நிகழ்த்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இது உண்மையான கதை அப்படிங்கிறனால நீங்களும் உங்க மகன் தவறு செய்தால் நீங்க தண்டிக்கலாம், இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனாலதான் மனுநீதி சோழனுடைய மகன் தவறு செய்ததுக்கு அவனுடைய அப்பா தண்டிச்சாங்க அப்படிங்கிற கதையும் இதே கதையில நான் கொடுத்திருக்கேன். நீங்க தொடர்ந்து DTGSN GGovindaraj Ayyappa YouTube channel பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு இது மாதிரி புது கதையெல்லாம் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். Thank you for வாட்சிங். DTGSN GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பிவிட்டு அவங்களும் பார்த்து பயனடைங்க. Thank you for வாட்சிங்.